அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை மீண்டும் நடத்தியிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் கூட எந்த ஒரு தீர்மானத்தையும் பொருட்படுத்தாமல் மிக கொடூரமான தாக்குதல்களை காசாவிலும் மேற்கு கரையிலும் சம நேரத்தில் இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனம் தொடர்பில் மிக முக்கியமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஈரான் செய்திருக்கக்கூடிய பரிசோதனை இஸ்ரேலை மட்டுமல்ல அமெரிக்காவையும் கதிகலங்க வைத்திருக்கின்றது. மெக்சிகன் கடற்படை அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் இந்த போர் நிறுத்தத்தை குழப்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இஸ்ரேல் எவ்வளவு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதை தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அது காசாவிலும் சரி மேற்கு கரையிலும் சரி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்தக்கூடிய தாக்குதல்கள் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. பேருக்கு போர் நிறுத்தம் இருக்கின்றதே தவிர ஹமாஸ் இயக்கத்தினர் போர் நிறுத்தத்தை ஹமாஸும் ஏனைய போராளி குழுக்களும் கடைபிடிக்கின்றார்களே தவிர இஸ்ரேல் கிஞ்சித்தும் கடைபிடிக்கவில்லை. ஆனால் இது குறித்து அமெரிக்காவோ இதில் மத்தியஸ்தம் வைத்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகளோ எந்த ஒரு கண்டனத்தையும் வெளியிடாமல் அமைதி காக்கின்றார்கள் என்பதுதான் இதில் மிகப்பெரிய துயரம். இந்நிலையில்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் இன்று நடத்திய தாக்குதலில் ஐந்து பாலஸ்தீன் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசா சிட்டி, வடக்கு காசா, கான் யூனிஸ் பகுதிகளில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ராஃபா பகுதியிலும் இஸ்ரேலிய பீரங்கிகள் நடத்திய ஆட்லரி தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஒரே நாளில் ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு பாலஸ்தீன் மக்கள் உயிரிழந்தார்கள். அதில் பன்னிரண்டு சிறுவர்கள், எட்டு பெண்கள், ஒரு முதியவர் உட்பட இந்த மரணங்கள் நிகழ்ந்திருந்தன. எனவே ஏறக்குறைய கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நாற்பதுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். வெறும் மூன்றே நாட்களில் எழுபதுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். இது ஒப்பந்தம் அமுலில் இருப்பதாக அமெரிக்காவும் அரபுலக நாடுகளும் சொல்லக்கூடிய இந்த காலப்பகுதி என்பதுதான் மிகப்பெரிய ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேல் இவ்வாறான தாக்குதல்களை ஏற்கனவே ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன் லெபனானில் நடத்தி பதினான்கு அப்பாவி லெபனானியர்களை கொண்டிருந்தார்கள்.
இந்த நிலையில் மேற்கு கரையிலும் இரண்டு பாலஸ்தீனர்கள் சுற்றி வளைப்பு தேடுதலின் போது இஸ்ரேலிய படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இஸ்லாமிய போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள் என இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் அதில் பதினான்கு வயது சிறுவன் ஒருவரும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக வஃபா செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். பதினான்கு வயது சிறுவனுமா பாலஸ்தீன போராளியாக இருக்கப் போகின்றார்கள். எனவே இஸ்ரேலினுடைய படுகொலைகள் தங்கு தடையின்றி நடப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. படுகொலைகள் ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் பாலஸ்தீனம் என்ற கனவை இல்லாமல் செய்வதற்கு அல்லது பாலஸ்தீன தேசத்தை இல்லாமல் செய்வதற்கு காசாவில் எவ்வளவு அழிவுகளை மேற்கொண்டார்களோ அதே போன்றதொரு நடவடிக்கையை தற்போது மேற்கு கரையிலும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் பொதுமக்களுடைய குடியிருப்புகள் இடிக்கப்படுவது, கலாச்சார கட்டிடங்கள் இடிக்கப்படுவது, அகதி முகாம்கள் இடிக்கப்படுவது என அட்டூழியத்தை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய முக்கியமான தொல்பொருள் தளங்களை, அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான தொன்மையான கலாச்சார சின்னங்கள், பாதுகாக்கப்பட்ட மசூதிகள் அடங்கிய ஒரு முக்கிய தளத்தை கைப்பற்று நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டிருப்பதாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அரசு ஆவணத்திலிருந்து செய்திகள் கணித்திருக்கின்றன. இஸ்ரேலின் சிவில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் செபாஸ்டியாவின் பல பகுதிகள் கையகப்படுத்தப்படலாம் எனவும், இது முழுக்க முழுக்க பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான தொல்பொருள் கலாச்சார பண்பாட்டு சின்னங்கள் அமைந்திருக்கக்கூடிய பீஷ்னவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகள் இருப்பதாகவும், இது ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது ஏக்கர் அளவு கொண்ட பரப்பளவு என கூறப்படுகின்றது. ஏற்கனவே பாலஸ்தீன நிலத்தை விழுங்கி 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 மிக பரத்து விட்டது இஸ்ரேல். பாலஸ்தீனம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி போயிருக்கின்றது. இந்த நிலத்தில் மேற்கு கரையிலும் அவர்களுக்கு சொந்தமான முன்னூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை கபலீகரம் செய்வதற்குரிய நடவடிக்கையை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அடுத்து பாலஸ்தீன விவகாரத்தில் ஐரோப்பிய யூனியனின் செயல்பாடுகள் தொடர்பில் தன்னுடைய மிகப்பெரிய கண்டனத்தை ஐநாவின் உடைய சிறப்பு செய்தி தொடர்பாளர் ஆண்டனி அல்பான்ஸ் அம்மையார் குற்றம் சாட்டியிருக்கின்றார். பாலஸ்தீனத்தில் அமைதி நிலவ வேண்டும், பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் ஐரோப்பிய யூனியன் தலைவர்களும் பேரளவுக்கு பேசினாலும் கூட இஸ்ரேலுக்கான அவர்களுடைய ஆதரவு குறைந்த பாடில்லை. தற்போது கூட மேற்கு கரையிலும் காசாவிலும் மிகப்பெரிய படுகொலைகள் இஸ்ரேலினால் நடத்தப்படும் பொழுது ஜெர்மனியிலிருந்து, டென்மார்க்கிலிருந்து, நோர்வேயிலிருந்து என பல நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் சென்று கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே மிகப்பெரிய அளவில் வெளியில் கண்டனங்களை வெளியிடுகின்றார்கள். ஆனால் மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கான ஆயுதத்தை தற்போது சமாதானம் ஏற்பட்டு விட்டது என கூறி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவும் தன் பங்குக்கு அழிவுகரமான ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெர்மனி, டென்மார்க் போன்ற நாடுகளின் ஆயுதங்கள் இன்னமும் கூட இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் காசா படுகொலைகள் தொடர்பிலும் இஸ்ரேலுக்கு எதிராக தாம் பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாக இவர்கள் பல தடவைகள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரு தடவை இரண்டு தடவை இல்லை, இந்த போர் நடைபெறும் பொழுது பல தடவைகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிக்கப் போகின்றோம், இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்கப் போகின்றோம் என்று வெறும் அறிக்கைகளை விட்டிருந்தார்கள். ஆனால் ஸ்பெயினை, தென்னாப்பிரிக்காவை, பிரேசிலை தவிர எந்த ஒரு நாடுகளும் இஸ்ரேலுடனான உறவுகளை முழுமையாக இதுவரை துண்டிக்கவில்லை என்பதையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே பாலஸ்தீன விவகாரத்தில் இந்த படுகொலைகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் குற்றம் இழைத்திருக்கின்றார்கள், தொடர்பு பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் தெரிந்தும் இதை தடுக்க தவறியிருக்கின்றார்கள் என நாங்கள் கூறவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான சிறப்பு அறிக்கையாளர் அல்பான்ஸ் அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய இரட்டை வேடம், உக்ரைன் ரஷ்யா போரில் ஒரு வேடம், இங்கே பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்று வரும்போது அவர்களுடைய இரட்டை வேடத்தை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து முக்கியமாக ஐஏஇ சர்வதேச அணுசக்தி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. ஜூன் மாதத்தில் குண்டுவீச்சுக்குள்ளான இடங்களிலிருந்து ஈரான் அணுசக்தி தரவுகளை வெளியிட வேண்டும் என்று ஒரு மேற்கு நாடுகள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதால் ஐஏஇஏயில் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. அதாவது ஜூன் மாதத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் ஈரானினுடைய அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தும் போது அதில் எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, எவ்வளவு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கின்றது, எந்த கட்டுமானங்கள் எல்லாம் அழிக்கப்படவில்லை என்று ஈரான் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் மீதம் இருக்கும் கட்டுமானங்களையும் குண்டு போட்டு அழிப்பதற்கு எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள். இந்த ஐஏஇ அதை ஈரானிடம் கேட்கின்றார்கள், அந்த தரவுகளை நீங்கள் தாருங்கள். சர்வதேச சட்டங்களை மீறி ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கி இவர்கள் அழிக்கும் போது அதை தடுப்பதற்கு தவறிய ஐஏஇ மிச்சம் மீதம் இருக்கும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களையும் அழிப்பதற்கு அந்த தரவுகளை மேற்குலக நாடுகள் கேட்கின்றார்கள், தாருங்கள் என கூறியிருக்கின்றார்கள். இந்த ஐஏயினுடைய நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை ஈரான், ரஷ்யா, சீனா மற்றும் அவர்களின் நட்பு நாடுகளும் வெளியிட்டிருக்கின்றார்கள். நானூற்றி நாற்பது புள்ளி ஒன்பது கிலோ அறுபது வீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மேசையில் வைக்கப்பட்டு முக்கிய வசதிகள் இன்னும் மூடப்பட்டுள்ளதால் பதற்றங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஈரான் அணு சக்தி நிலையங்களை மிக வேகமாக கட்டமைத்து விட்டதாகவும் மீண்டும் யுரேனியம் செறிவூட்டலை வேகப்படுத்தி இருப்பதாக வந்த செய்திகள் இஸ்ரேல் அமெரிக்கா மேற்குலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றன. ஈரான் கூறிவிட்டார்கள், ஐஏஇ இனி எங்கள் நாட்டுக்குள் தேவையில்லை, எங்கள் நாட்டுக்குள் இருந்து எங்களை கண்காணித்து எதிரிக்கு காட்டி கொடுக்கின்ற ஒரு அமைப்பை நாங்கள் எங்கள் நாட்டுக்குள் சோறு போட்டு வளர்க்க வேண்டும். எங்கள் நாட்டுக்குள் இருந்து கொண்டே, எங்களுடைய இடத்தில் இருந்து கொண்டே எங்களை காட்டி கொடுப்பாய், ஆனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை அனுமதிக்க வேண்டும். இதுதான் அமெரிக்காவினுடைய ஐஏயினுடைய விடயமாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் முறை தெளிவாக மறுத்துவிட்டார்கள். மேற்கத்தைய நாடுகள் அல்லது அமெரிக்க இஸ்ரேல் மீண்டும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்க எத்தனித்தால் மிகப்பெரிய விளைவுகள், இதுவரை இல்லாத விளைவுகளை நாங்கள் கொடுப்போம் என்பதை ஈரானின் முறை தெளிவுபட தெரிவித்திருக்கின்றார்கள். முன்பை விட இம்முறை ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகளுக்கு ரஷ்யா சீனாவின் ஆதரவு அதிகரித்திருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஐஏஇ அமைப்பில் நேரடியாக ஈரானிடம் இவர்கள் கேட்டிருக்கும் விளக்கங்களுக்கு ஈரான் ஆதரவாக சீனா ரஷ்யா தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டு விட்டார்கள். இது மேற்குலக நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சியான விடயம். இந்த அதிர்ச்சிகள் அடங்குவதற்குள் ஈரானின் விஞ்ஞானிகள் மேலும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஈரானின் ஐசிபிஎம் என்று சொல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் பரிசோதனைகள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்போது அந்த ஏவுகணைகள், ஈரானினுடைய ஐசிபிஎம் ஏவுகணைகள் பரிசோதனைகள் வெற்றியடைந்திருப்பதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இது பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அமெரிக்க நகரங்களை நேரடியாக சென்று தாக்கி அளிக்கும் என்ற விவரம் தற்போது ஈரானினால் அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுவரை ஈரான் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை பரிசோதனை செய்கின்றார்கள், ஐசிபிஎம்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன என்று அரசல் புரசலாக செய்திகள் வந்தன. ஆனால் தற்போது ஈரானை அறிவித்திருக்கின்றார்கள், அமெரிக்காவை நேரடியாக சென்று தாக்கி அளிக்கக்கூடிய ஐசிபிஎம் ஏவுகணைகள் தயார் நிலைக்கு வந்துவிட்டன, அதன் பரிசோதனைகளும் வெற்றிகரமாக அமைந்துவிட்டன என்று ஈரான் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் தங்களுடைய ஷாகித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ட்ரோன்களை மிகப்பெரிய அளவில் தரம் உயர்த்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரானின் ஷாகித் ட்ரோனை பார்த்து தற்போது அனைவரும் காப்பியடிக்க தொடங்கிவிட்டார்கள். ரஷ்யா முதல் சீனா வரை, ஏன் அமெரிக்கா கூட ஈரானின் ஷாகித் ட்ரோன்கள் போன்ற விலை மலிவான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ட்ரோன்களை உற்பத்தி செய்யுமாறு அமெரிக்க ஆயுதத்துறைக்கு டொனால்ட் ட்ரம்பே உத்தரவிட்டிருக்கின்றார். ஈரானின் இந்த ஷாகித் ட்ரோன்கள் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளால் கூட காப்பி அடிக்கும் அளவுக்கு ஈரான் தயாரிப்புகள் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் தன்னுடைய ட்ரோன்களின் தரத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புடின் இராணுவ சீருடையில் தற்போது மேற்கு படைகளின் கட்டளை மையத்திற்கு சென்று குறிப்பாக குயின் பாக்ஸ் குயிவ்ஸ்டான்ஸ் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான உக்ரேனிய பகுதிகளை தங்கள் படைகள் கைப்பற்றியதை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த குப்ஜான்ஸ்க் பகுதியை கைப்பற்றுவதற்காக ரஷ்ய படைகளும் உக்ரேனிய படைகளும் பல மோதங்களாக மிகப்பெரிய மோதலில் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக ரஷ்ய படைகள் இதை கைப்பற்றும் தருவாயில் இருந்தபோது இந்த குப்பியான்ஸ்க் நகரம் வீழ்ந்தால் உக்ரைன் படைகளுக்கு சப்ளை செயின் விநியோக பாதைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் என கூறப்பட்ட சூழ்நிலையில் ரஷ்யா தற்போது அந்த இடத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புடின் இராணுவ உடையில் இந்த வெற்றியை அறிவிக்க வந்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புடின் இராணுவ உடை தரித்தாலே அவர்களுடைய தாக்குதல்கள் மிக கடுமையாக இருக்கும். மிக முக்கியமான இராணுவ நகர்வுகளை ரஷ்யா மேற்கொள்ளப் போகின்றது என்பது அவருடைய ஒரு சங்கேத பாசையாக இருக்கின்றது. எப்போதெல்லாம் அவர் இராணுவ உடை தரித்து வருகின்றாரோ அப்போதெல்லாம் தாக்குதல், இராணுவத்தினுடைய திட்டங்கள் மிக கடுமையாக இருக்கும். எனவே எம்முறையும் இந்த வெற்றியை அறிவிப்பதற்கு ரஷ்ய அதிபர் புடின் இராணுவ உடையில் தான் வந்திருக்கின்றார். அடுத்து என்ன திட்டங்களை உக்ரைன் மீது அவர்கள் நகர்த்தப் போகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். தலைமை தளபதி ஜெரோசிமாவை சந்தித்து நேரடியாக தன்னுடைய வாழ்த்துக்களை புடின் தெரிவித்திருக்கின்றார். மெக்சிகன் கடற்கரையில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தடை செய்யப்பட்ட பகுதி என்று எச்சரிக்கை பலகைகளை வைத்திருந்தார்கள். மெக்சிகோவுக்கு சொந்தமான கடற்கரையில் இவர்கள் சென்று அங்கு தடை செய்யப்பட்ட பகுதி, யாருடைய இடத்தில் யார் பதாகை வைப்பது என்று ஒரு விவஸ்தை இல்லை. அமெரிக்க கடற்படை அடாத்தாக வைத்திருந்தார்கள். இன்றைய தினம் மெக்சிகன் கடற்படையினர் அங்கு வந்து அவற்ற பலகைகளை அகற்றி தூக்கி வீசி இருக்கின்றார்கள். இந்த பிராந்தியத்தில் அமெரிக்க படைகள் பலகை வைக்க தேவையில்லை என்று அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார்கள். இறுதியாக பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தில் நான்கு பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்திருப்பதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் உள்ளூர் நேரப்படி காலை பத்து மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட சூழ்நிலையில் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஏழாக இது பதிவாக இருக்கின்றது. பல கட்டடங்கள் குலுங்கி சேதமடைந்திருக்கின்றன. இந்த பூமி நடுக்கம் காரணமாக டாக்காவில் பங்களாதேஷ் மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு இடையில் இடம்பெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.